Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXXL nightie collection தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் எல்லாமே 280 ஜிஎஸ்எம்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? 260 ஜிஎஸ்எம்ல வந்து with button night, sorry, with frill nighty and zip nighty. Then வந்து 280 ஜிஎஸ்எம்ல ஃப்ராக் நைட்டி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. தென் வந்து மினிமம் 10 பீஸ் எடுக்கக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஹோல்சேல் ரேட்டாக ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது, மினிமம் 10 பீஸ் எடுத்திங்கன்னா. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள். எப்படி புக் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த இடத்துல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை சேவ் பண்ணி அதுக்கு என்ன நைட்டி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே அனுப்புங்கப்பா, அதில் புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி தான் இன்றைக்கி எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து 180 ரூபா. 180 ரூபாயில் 260 ஜிஎஸ்எம்மில் சாஃப்ட் காட்டன். செஸ்ட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 58 inches to 60 inches வரை இருக்கும் உங்களுக்கு. சாரி, 58 to 60 inches height இருக்கும். செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 50 to 52 inches வரை இருக்கும், 52 இன்ச்சு வரை இருக்கும், ஓகேங்களா? ப்ரீமியமான சாஃப்ட் காட்டனை மடிப்பு கொடுத்து மடிச்சிருக்கோம். அப்போ எவ்வளோ ஹைட் இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கோங்கடா. செம்ம சூப்பரான ஸ்டார் நெக்கில் வித்து 7 இன்ச்சஸ்ஸு சிப்போடு வரக்கூடியது. ஸோ ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதில் கலர் பார்த்தோம் அப்படின்னா சிப் நைட்டியில் பிங்க்கு, டார்க் க்ரீனு, நேவி ப்ளூ, ஓகேங்களா? டார்க் ப்ளூவு, தென் வந்து டார்க் ப்ரௌன், ஓகேங்களா? நல்ல காஃபி ப்ரௌன் கலரு. நெக்ஸ்ட்டு வந்து கரும் பச்சை. டோட்டலி பார்த்தீங்கன்னா 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சது வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸும், மினிமம் 10 பீசஸ் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட்டும் இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களாடா? டெய்லியுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ரில் நைட்டி, ஓகேங்களா? ஃப்ரில் நைட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ், ஓகேங்களா? 270 ஜிஎஸ்எம் சாஃப்ட் காட்டனாக இருக்கும். நல்லாவே ஒரு டீப்பான ஒரு நெக் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்டா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதை காட்டனில் தான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு, நல்லாவே ஹைட் அண்ட் வித்து வரும். ஹைட்டை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஹைட்டு வந்து ஒரு 60 இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு வரும், ஓகேங்களா? அவ்வளோ ப்ரீமியமாக பண்ணி தான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் இது, தென் வந்து ஃபுல் ஹைட்டுமே இருக்குது, ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி சாஃப்டான காட்டன், ஓகேங்களா? வீடியோவில் பார்த்தாலே தெரியும் கிளாத்தோட குவாலிட்டி. 270 ஜிஎஸ்எம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாப்பா? ஒரு பீஸோட ரேட்டு 190. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 185க்கும் சுட்டனே.
185க்கும் மினிமம் 10 பீஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா 190 ரூபாய்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். சாரி, 180க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? மடிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்லாவே ஹைட் அண்ட் வித் இருக்கும். ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். ஓகேங்களாடா? ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலர். ஓகே, அதில் வந்து ஒரு எல்லோ கலர் ஆடு மாதிரி வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ராணி பிங்க். அடுத்து பார்க்குறது பர்பிள். ஓகே, சூப்பரான குவாலிட்டி. கிட்டத்தட்ட 5 ஷேட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஃப்ளாரல் டிசைனோட வித்து ஃப்ரில்லில் 5 ஷேட்ஸ் இருக்குது. சாஃப்டான காட்டன். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்பவே அழகான போட் நெக் கலெக்ஷன். போட் நெக்கில் பார்த்திங்க அப்படின்னா 3 வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? போட் நெக்கில் கிட்டத்தட்ட 6 பீசஸ் கிட்டே இருக்குது. சாஃப்டான போட் நெக் கொடுத்துருப்போம். 290 GSM original Raja Rani. ஓகேங்களாடா? So cotton வந்து ரொம்பவே திக்காக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 210 ருபீஸு கொடுத்துட்ருக்குறோம். Raja Rani original material 290 GSM pure cotton. ஓகேங்களாடா? சாயம் போகாது, சுருங்காது. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் காட்டன் எந்த அளவுக்கு திக்காகவும் எந்த அளவுக்கு மண்பிளேட்டாகவும் இருக்குது அப்படின்றது. சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் கலர் வந்து rani pink with sky blue. Next பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ வித்து ராணி பிங்க். ஓகேங்களா? நல்லாவே ஒரு திக்கான ஷேடோ ஒர்க் மாதிரி பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நல்ல டார்க் பீகாக் ப்ளூ கலர். ஓகேங்களா? அதாவது மயில் பச்சை சொல்லுவோம்லாடா, பீகாக் கலர், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷேடோவில் டார்க் ராணி பிங்க். ஓகேங்களா? அந்த பிங்க்கும் இந்த பிங்க்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல குங்கும ரெட் கலர் மாதிரி ஒரு பிங்க். ஓகேங்களா? குங்கும கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் அந்த பிங்க் வித்து ஒரு reddish pink with peacock colour. ஓகேங்களா? அதாவது மயில் கழுத்து கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வயலட்டு வித் ஆரஞ்சு. ஓகேங்களா? நல்ல டார்க்கு வயலட் வித் ஆரஞ்சு கலரில் கம்ப்ளீட் ஃப்ளாரல் டிசைன். பிரிண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரஜ்வாடி பிரிண்டிங், ராஜஸ்தானி பிரிண்டிங். ஸோ சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, இந்த பிரிண்ட்டு உங்களுக்கு விளரவே விளராது. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே இதில் உல்ட்டா பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு வித் பர்பிள். ஓகேங்களா? டார்க் வயலட் கலரு, அது ஃபுல்லாகவே பிரிண்ட் ஒர்க் வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து dark violet with purple colour. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தீப்பெட்டி கலர் சொல்லுவோம்லடா, அது மாதிரி டார்க் வயலட்டு ப்ளஸ் வந்து பர்பிள் கலர், நல்ல ஒரு சட்டலான பர்பிள் கலரு, ரொம்பவே அழகான ஷேடாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து வீடியோவில் ஒரு மாதிரி லைட் கலராக தெரியுது, ஆனால் அதோட கலர் வந்து பர்பிள் வித் வயலட்டு. அதோட உல்ட்டா இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நெக்கு வந்து நல்ல டீப் நெக்காகவே இருக்கும். இப்போ போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ளீட்ஸோடு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல ஒரு dark sky blue with black. அதோட உல்ட்டா பார்த்தோம் அப்படின்னா பிளாக் வித் ஸ்கை ப்ளூ. ஓகேங்களாடா? பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ. 280 GSMல ஒரிஜினல் காட்டனில் இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? போட் நெக்கில் 280 GSM Raja Rani எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து வித்து ஜிப்பு பா நெக், ஓகேங்களா? இதோட வியூ வந்து நான் உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் நான் ராத்திரி அப்லோட் பண்ணிட்டேன்ப்பா. இது எப்படி இருக்கும் அப்படின்னா கீழேயும் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அதே கலரை வந்து கீழேயும் கொடுத்து ஒரு நீட்டான குர்தா கட் மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். செஸ்ட் சைஸ் 50 இன்ச்சஸ்லேருந்து 52 இன்ச் வரை இருக்கும். ஹைட்டு வந்து தாராளமாக 60 இன்ச் இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாம், அவ்வளோ ஹைட் இருக்கும், ஓகேங்களாடா? 290 GSM original Raja Rani with zip பானக்கு. பானக் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸோ ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது மாதிரி 280 GSM premium quality ஏன் சிஸ்டர் XXXL எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸ்டிச்சிங் இல்லாமல் இருந்துச்சுடா, இந்த தடவை ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னொன்று, இது எல்லா டிசைன்ஸுமே XXL XLல கொடுக்காத டிசைன்ஸ் தான் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ரொம்பவே அழகான பானைக்கு வித் பியூட்டிஃபுல்லான 7 இன்ச்சஸ் சிப்பு, ஓகேங்களா? கலர் பார்த்தோம் அப்படின்னா அதே இதில் உல்ட்டா red with black, black with red, then வந்து ஸ்கை ப்ளூ வித் பிங்க், ஓகேங்களா? ராணி பிங்க். இதுலேயுமே கீழே பார்டர் கொடுத்துருப்போம். மறக்காமல் கம்யூனிட்டி டேப் செக் பண்ணுங்க பாருங்கடா. கீழே வந்து இந்த மாதிரி நெக்கில் என்ன பேட்டர்ன் கொடுத்துருக்கோமோ அதோட பேட்டர்னை கீழே பார்டராட்டம் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன் வந்து. இதனால் வரை நம்ம கொடுக்காத டிசைன், ஓகேங்களா? ராஜாராணியில் வித்து பா நெக்கில் 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடியது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதே இதில் கலர் பார்த்தோம் உல்ட்டா அப்படின்னா பிங்க் வித் ஸ்கை ப்ளூ, ஓகேங்களா? ஃப்ளாரல் டிசைனு, ராஜஸ்தானி பிரிண்டிங்கிறதுனால உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்காது. இந்த பிரிண்ட் வந்து நீங்கள் என்ன துவைச்சாலுமே வளராது, ஓகேங்களாடா? அதாவது நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெந்தய கலர் வித்து ப்ரௌன் கலர், ஓகேங்களா? நல்லா டார்க் மஸ்டர்டு எல்லோ கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் வித்து மஸ்டர்ட் எல்லோ, ஓகேங்களா? நல்லா நீட்டான பா ஷேப்பில் இருக்கும். பிரிண்ட் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும், ஓகேங்களாடா? சூப்பரான பிரிண்டிங்கு, ரொம்பவே அழகான ராஜாராணி பிரிண்டிங்கில் வரும், ஓகேங்களா? ராஜஸ்தானி பிரிண்டிங்கில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ ஜிப்பு பார்த்தாச்சு, ஓகேங்களாடா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாடா? ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் பார்த்தீங்க அப்படின்னா dark navy blue with Rama green colour, ஓகேங்களாடா? Double கலரில் இருக்கும். உங்களுக்கு இந்த அனார்கலி பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதாவது ஃப்ளீட்ஸ் இல்லாமல் வரக்கூடிய நைட்டி. ஏன்னா XXXL இருக்கவங்க வந்து உங்களுக்கு சுடிதார் கட் செட் ஆகாது அப்படின்னு நினைப்பீங்கடா. ஸோ ஃப்ளீட்ஸ் இல்லாமல் கவுன் கட் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நார்மல் ஸ்லீவில் ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 220 ரூபா வரும். டபுள் கலர் கொடுத்து உங்களுக்கு ஆர்ம் ஹோலோட சைஸ்லாம் பாருங்கன்னா நல்லாவே ஒரு வீதி இருக்கும். உங்களுக்கு ஃபிட் இஷ்யூஸ்லாம் வராது. 52 இன்ச்சஸ் செஸ்ட்டு சைஸ் இருக்கும். ஹைட்டு தாராளமாக 60 இன்ச் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் XXXL இருக்கவங்க ப்ரீமியம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 220 ரூபாவில் ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? XXXL size.
சூப்பரான குவாலிட்டி. இதனால் வரை நம்ம கொடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் லான்ச் இன்றைக்கி தான் கொடுக்குறோம். ஏன்னா அளவு மெஷர்மெண்ட் எல்லாத்தையும் நோட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சுப்பா. டபுள் கிளாத் யூஸ் பண்ணும்போது அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா blue with Rama green colour, ஓகேங்களா? அதாவது navy blue, it's like a black, ஓகேங்களா? ப்ளூ ஆக்சுவலாக பிளாக் மாதிரி தான் இருக்குது, மெட்டாலிக் பிளாக்கில், ஓகேங்களா? ரொம்பவே அழகான ஃப்ராக் நைட்டி. ஆக்சுவலாக ஹைட்டு ரொம்ப இருக்கிறதுனால இந்த மடிப்பு கூட கொஞ்சம் கொடுத்து தைச்சிருப்போம், ஓகேங்களாடா? கொஞ்சம் லென்த் இருக்கணும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட்டு பார்க்குற கலர் வந்து க்ரீனு, நல்ல கரும் பச்சை வித் ஆரஞ்சு கலர் காம்போ, ஓகேங்களாடா? ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வித்து யூனெக் பேட்டர்னில் 7 இன்ச்சஸ் போட வர்றதுனால ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல டீப்பான நெக்கு தான் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாகவோ ஒரு அன்ஈஸியாகவோலாம் இருக்காது, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கலர் பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு வித்து கரும் பச்சை, டார்க்கு க்ரீன், ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்ப்பா. ஒவ்வொரு ஃப்ராக்குமே பார்த்து பார்த்து தான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஓகே, டோட்டலி 6 ஷேட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆரஞ்சு வித் பர்பிள். இந்த ஆரஞ்சுக்கும் இந்த ஆரஞ்சுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு, இது வந்து ஒரு கனகாமரை ஆரஞ்சு, ஓகேங்களா? ரொம்பவே அழகான பேட்டர்னு. இதோட கான்ட்ராஸ்ட்டாக இது இந்த ஆரஞ்சு வித் பர்பிள். எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கலர் வந்து எந்த அளவுக்கு பூர்ணமாக பொருந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும்ப்பா. மிக்ஸ் அண்ட் மேட்ச் எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து தான் பண்ணுவோம். இதுக்கு இது செட் ஆகுமா, இன்னொன்று எல்லா ஷேடில் இருக்கவங்களுக்கும் செட் ஆகும்னா it means எல்லா வண்ணத்தில் இருக்கவங்களும், மாநிறமாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், ஒரு புது நிறமாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக சூட் ஆகணும், எல்லாத்துக்குமே பளிச்சுன்னு ஒரு லுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நைட்டிஸோட கலர் வந்து பார்த்து பார்த்து சூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? இன்னொன்று மற்றதுலேருந்து யூனிக்காக இருக்கணும் நம்ம அப்படின்றது ஒரு தாட் இருக்குது. எக்ஸல் டபுள் எக்ஸல் அவ்வளோ கலெக்ஷன் கொடுத்துட்டு ட்ரிபிள் எக்ஸல்லாம் கொடுக்காம இருக்கிறது எங்களுக்கும் கஷ்டமாக தான்ப்பா இருக்குது. பட் வந்து ஒரு ப்ராப்பரான மெஷர்மெண்ட் இல்லாமல் தான் அந்த இதை யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரிபிள் எக்ஸல் எடுக்கிறீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸல் மட்டும் இல்லை, அதை வந்து 4XL கொஞ்சம் இதாக இருக்கவங்களும் போடுற மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான், ஓகேங்களா? நைட்டின்றதே கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் தான், அதை டைட்டாக நம்ம கொடுத்துடக்கூடாது. ஸோ அதுக்கு தக்கன மெஷர்மெண்ட் இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், ஃபிட்டும் இருக்கணும், தென் வந்து கலர் காம்பினேஷனும் இருக்கணும்ன்ட்டு பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணுறது தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து வயலட் வித் ஆரஞ்சு, ஓகேங்களா? ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஏன்னா நம்ம எவ்வளோ ஆயிரம் எவ்வளோ லட்சம் கொடுத்து சாரீஸ் நம்ம வாங்கி வச்சாலுமே வீட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது கொடுக்குற எல்லாரோட ஒரே கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் தான் அது நைட்டி தான். ஸோ அதுலேயும் எவ்வளோ ப்ளசன்டபுளாக கொடுக்கணும் அப்படின்றது இருக்குது. டே ஃபுல்லாக அதை தான் போட போகிறோம். ஸோ அது எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, எந்த அளவு லுக்காக இருக்குது, எந்த அளவு பளிச்சு நம்ம அந்த அந்த ட்ரெஸ் கொடுத்தனாலும் நம்ம எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்றது. ஸோ பார்த்து பார்த்து தான் பண்ணுவோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டி கலெக்ஷன்ஸ் நிறையாவே டெய்லியும் அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much all.